ஒரு சுமாரான அழகுதான் நான். என்னை பற்றி சொல்வதற்கு ஏதுமில்லை. எனக்கு வயது இருபத்தி இரண்டு. பெயர் காவேரி. எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் என் பக்கத்து வீட்டு மாமா என் அப்பா அம்மாவிடம் பேசிவிட்டு செல்லுவார். அவருக்கு திருமணமாகி இரண்டு பெண்கள். இருவருக்கும் திருமணம் முடிந்து சென்று விட்டார்கள். எங்களை விட வசதியானவர்கள். அவர்களின் இரண்டாவது பெண்ணுக்கு பிரசவம் முடிந்து கைக்குழந்தையுடன் இருப்பதால் கூடவே மாமியும் சென்றுவிட்டதால் தனியாகத்தான் இருந்தார். ஒரு நாள் என் அப்பாவிடம், என்னாச்சு காவேரிக்கு, மாப்பிள்ளை கிடைச்சானா இல்லையா என்று பேசியபடியே என்னை பார்த்தார். எனக்கு வெக்கமாக இருக்க தலையை குனிந்து கொண்டிருந்தேன். அப்பா சொன்னாரு, நிறைய எதிர்பார்க்கிறார்கள், அதனாலதான் லேட் ஆகுது. என்ன சொல்ற, இவளுக்கு என்ன குறை, நல்லாதானே இருக்கா? இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சா கொடுத்து வச்சிருக்கணும் அந்த பையன். எனக்கு தெரிஞ்சா சொல்றேன் என்று சொல்லியபடி என்னை பார்த்து சிரித்துவிட்டு, சும்மா இருந்தா வாயேன் வீட்டுக்கு பேச்சு துணைக்கு என்று சொல்லி அனுப்பேன் வீட்டுக்கு என்றார். என் அப்பாவும், சரி அவளும் தனியாதான் இருக்கா, அவளா வந்தா வரட்டும், இல்லனா நீ இங்க வந்து பேசிட்டு போ என்றார். மறுநாள் எல்லோரும் போன பின் வெளியே இருந்து காவேரி என்று குரல் கேட்க கதவை திறந்தேன். என்னம்மா காவேரி, எப்படி இருக்க என்றபடியே சோஃபாவில் உட்கார்ந்து, என்ன பண்ற கேட்டபடியே அவர் கண்கள் என் மீது அழுத்தமாக பதிய என்னை ஏதோ ஒன்று செய்தது. நான் ஒன்னும் இல்ல மாமா, பாட்டு கேட்டுட்டு இருந்தேன் என்றேன். அவர், அதுக்கு இந்த வயசுல பாட்டு கேட்கக்கூடாது, சேர்ந்து பாடணும் டியூயட் சாங், அப்பதானே நல்லா இருக்கும் என்றார். நான், அட போங்க மாமா என்று வெக்கத்துடன் சொல்ல, அவரு, இதுக்கு என்ன வெக்கம், இதுல ஒன்னும் இல்ல காவேரி என்றார். எனக்கு புரிந்தும் புரியாத மாதிரி இருக்க அவர் எழுந்து வந்து என் தாவணி மேல் கை வைத்து, என்ன காவேரி யோசிக்கிற என்றார். ஒண்ணுமில்ல மாமா என்று சொல்லி நகர பார்க்கையில் அவர் என் தாவணியை நல்லா பிடித்து கொள்ள, விடுங்க மாமா விடுங்க என்றேன். காவேரி பொறுமையா இரு, விடுற, அதுக்குதானே வந்த என்றார். நான், என்ன மாமா சொல்றீங்க என்று சொல்லி திரும்ப அவர் கைகள் என் இடுப்பை சுற்றி இழுத்து உதட்டின் மீது முத்தம் தந்தார். நான் அவரின் பிடியிலிருந்து வெளிவர பார்க்க அவரின் கைகள் என்னை அழுத்த எனக்குள் ஏதோ ஒரு மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. என் உதடுகளை இறுக்கி அப்படியே சுவைத்தபடியே என் பிசைய நான் மெல்ல நெகிழ்ந்து போனேன். என்னை அப்படியே சுவற்றில் சாய்த்து என் தாவணிக்குள் கைவிட்டார். அவரின் கைப்பட்டதும் இதுவரை கிடைக்காத சுகம் பரவ மெல்ல முனகினேன். காவேரி என்னடி கூப்பிடுறேன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற? என்ன சொல்றது, என்னென்னவோ பண்ணிடுறீங்க மாமா, பயமாவும் இருக்கு ஆசையாவும் இருக்கு என்றேன். அப்படியே என்னை கட்டிலுக்கு இறுக்கி அணைத்தபடியே அழைத்துச் சென்றார். நான் அவரின் வழுக்கை தலையை தடவி விட்டபடியே, மாமா இந்த வயசுல இந்த ஆட்டம் போடுறீங்க, அப்ப சின்ன வயசுல என்னமா போட்டு தாக்கியிருப்பீங்க என்றேன்.
அடிபொடி, அப்ப ஆசை இருந்தாலும் பணம் சம்பாதிக்க வேணும் என்ற ஆசையில இந்த விஷயத்துல கோட்டைய விட்டுட்டேன். இனிமே இந்த கோட்டையில் பிடிக்கணும் என்று சொல்லி தடவி கொடுத்தார். மாமா, இந்த கோட்டைக்கு வேறு ஒருத்தர் வந்தா என்ன பண்ண முடியும் என்று விளையாட்டா கேட்க, அவர், அதுக்குதான் என் சித்தப்பா பையனை இழுத்து உன் கழுத்துல தாலி கட்ட சொல்லிடுவேன், அப்புறம் உன்னை வைப்பாட்டியா வச்சு மிச்ச காலத்தை ஒட்டிட மாட்டேன் என்றார். மாமா, இது எப்படி சாத்தியம்? மாமி இருப்பாங்கள் இல்லையா? அவரு, அவள ரெண்டு பொண்ணுங்க வீட்டுக்கு போக சொல்லிட்டு வைப்பாட்டியா உன்ன வச்சிருவேண்டி என்று சொல்லியபடியே கோலம் போட்டார். காவேரி, அந்த வார்த்தைகளை கேட்டதும் எனக்குள் ஒரு பக்கம் நடுக்கமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் காட்டிய நெருக்கம் என்னை நிலைதடுமாற செய்தது. மாமா, இதெல்லாம் விளையாட்டா சொல்லலாம், ஆனா நிஜத்துல நடந்தா உலகம் ஏத்துக்குமா என்று நான் அவர் மார்பில் சாய்ந்தபடி மெல்லிய குரலில் கேட்டேன். அவர் என் முகத்தை நிமிர்ந்து என் கண்களை ஆழமாக பார்த்தார். உலகத்த பத்தி நமக்கென்ன காவேரி? இந்த வயசுல எனக்கு தேவை ஒரு நிம்மதியான துணை. உனக்கு தேவை உன்னை தாங்குற ஒரு பாதுகாப்பு. என் சித்தப்பா பையன் ரகு நல்ல பையன். அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அவன் மூலியமா நீ இந்த வீட்டுக்குள்ள மருமகளா வந்துட்டா அப்புறம் நாம எல்லாம் ஒரே குடும்பந்தான். யாரும் எதையும் சந்தேகப்பட மாட்டாங்க என்றார் ஒரு விதமான நம்பிக்கையுடன். அவர் கைகள் என் தலைமுடியை கோதிவிட என் மனதுக்குள் ஒரு போராட்டம் நடந்தது. வயதில் மூத்தவர் என்றாலும் அவர் என்னிடம் காட்டிய அந்த அக்கறையும் உன்னை விடமாட்டேன் என்ற பிடிவாதமும் ஒரு பெண்ணாக எனக்கு பெருமையாக இருந்தது. மாமா, ஆனா மாமிக்கு தெரிஞ்சா என்று நான் இழுக்க, அவர் என் தோலை வருடியபடி, அவளுக்கு பேர குழந்தைங்களோட விளையாடுறதே போதும்னு ஆகிப்போச்சு. நீ பயப்படாத, உன்னை நான் ராணி மாதிரி வச்சிருப்பேன். உனக்கு என்ன வேணுமோ அது எல்லாம் நான் செய்வேன். நீ சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லு என்றார். நான் மெல்ல அவர் தோளில் முகம் புதைத்துக் கொண்டேன். அந்த அறையில் நிலவிய அமைதியும் அவர் தந்த கதகதப்பும் என்னை மேற்கொண்டு பேசவிடாமல் தடுத்தது. மாமா, நீங்க என்ன சொன்னாலும் சரி மாமா, ஆனா என்னை ஏமாத்திட மாட்டீங்கல்ல என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே என்னை இன்னும் இறுக்கமாக அணைத்து, உன்னை ஏமாத்தவா இவ்வளோ தூரம் வந்தேன்? இனிமே உன் வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு சந்தோஷமும் என் மூலமாதான் இருக்கும் என்று சொல்லி என் நெற்றியில் அழுத்தமாக ஒரு முத்தம் தந்தார். வெளியே தெருவில் ஆட்கள் நடமாடும் சத்தம் கேட்க நான் சட்டென்று விலகி என் ஆடைகளை சரி செய்தேன். மாமா, யாராவது வரப்போறாங்க, நீங்க கிளம்புங்க என்றேன் படபடப்புடன். சரிம்மா, நான் போறேன். ஆனா நாளைக்கு ரகுவ கூட்டிட்டு வந்து உங்க அப்பா கிட்ட பேச சொல்றேன். எல்லாம் நான் சொன்னபடி நடக்கும், பயப்படாத என்று கண்ணடித்துவிட்டு எவ்வித சலனமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே சென்றார். வெளியே சென்ற பின்னும் என் உடல் சிலிர்த்து கொண்டே இருந்தது. கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தேன். அதில் ஒரு புதிய தேஜஸும் தெரியாத ஒரு ரகசியத்தை சுமந்திருக்கும் தவிப்பும் தெரிந்தது.
இனி என் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் பயணிக்கப் போகிறது என்பது மட்டும் எனக்கு புரிந்தது. அடுத்த நாள் காலை காவேரியின் மனதுக்குள் ஒரு விதமான படபடப்பு இருந்து கொண்டிருந்தது. அந்த மாமா சொன்னது போலவே நடக்குமா? ரகு என்பவன் எப்படி இருப்பான் என்ற கேள்விகள் அவள் தலையை குடைந்தன. மதியம் போல பக்கத்து வீட்டு மாமா ஒரு வாலிபனுடன் காவேரியின் வீட்டு வாசலில் வந்து நின்றார். கணேசா, வீட்ல இருக்கியா என்று அவர் காவேரியின் அப்பாவை அழைக்க, காவேரி மெல்ல ஜன்னல் ஓரம் வந்து மறைந்து நின்று பார்த்தாள். அவர் கூட வந்த அந்த ரகு பார்க்க லட்சணமாக இருந்தான். சுமார் இருபத்தி ஐந்து வயதிருக்கும். வெள்ளை நிற சட்டை, அடர்த்தியான முடி என ஒரு நடுத்தர வர்க்கத்திய மாப்பிள்ளைக்கு உரிய அத்தனை தகுதிகளோடும் இருந்தான். ரகுவின் அறிமுகம். தோற்றம். பார்ப்பதற்கு அமைதியான சுபாவம் கொண்டவன் போல தெரிந்தான். ஆனால் அவனது பார்வையில் ஒரு விதமான அடக்கம் இருந்தது. பின்னணி. மாமா சொன்னது போலவே அவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்தான். சொந்த கால்ல நிற்கணும் என்ற வைராகியம் கொண்டவன். முதல் சந்திப்பு. காவேரியின் அப்பா அவர்களை வரவேற்று உட்கார வைத்தார். காவேரி டீ எடுத்துக்கொண்டு வர சொன்னார்கள். காவேரி நடுங்கும் கைகளுடன் டீ கிளாஸை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தாள். அப்போது மாமா ரகுவிடம், என்ன ரகு, பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? நான் சொன்னதை விட லட்சணமா இருக்கா இல்லையா என்று கேட்க, ரகு மெல்ல தலை நிமிர்ந்து காவேரியை பார்த்தான். அவன் பார்வையில் ஒரு நேர்மை தெரிந்தது. பெரியவங்க நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் பெரியப்பா, எனக்கு காவேரி பிடிச்சிருக்கு என்று அவன் சொல்ல, மாமா காவேரியை பார்த்து ரகசியமாக சிரித்தார். அந்த சிரிப்பில், பார்த்தாயா, நான் சொன்னபடி எல்லாம் நடக்கிறது என்ற கர்வம் இருந்தது. காவேரிக்கு ஒரு பக்கம் ரகுவின் அமைதி பிடித்தது, மறுபக்கம் மாமாவின் அந்த மாஸ்டர் பிளான் நினைத்து உள்ளுக்குள் ஒரு பயமும் கலந்த ஆசையும் நிலவியது. ரகு சம்மதம் சொன்னதும் திருமண ஏற்பாடுகள் மின்னல் வேகத்தில் சூடுபிடித்தன. மாமா முன்னின்று எல்லா காரியங்களையும் கவனித்துக் கொண்டார். என் தம்பி பையன் கல்யாணம் என்னாம எப்படி என்று சொல்லி அவரே மண்டபம் முதல் பத்திரிகை வரை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தார். திருமண நிச்சயதார்த்தம். பத்திரிகை. மாமா தன் கைப்பட முதல் பத்திரிகையை காவேரியின் அப்பாவிடம் கொடுத்து, பெரிய இடத்து சம்பந்தம்னு யோசிக்காத கணேசா, ரகுவுக்கு காவேரி ரொம்ப பிடிச்சிருக்கு என்று ஆணித்தரமாக சொன்னார். பரிசுகள். திருமணத்திற்கு முன்னரே காவேரிக்கு தேவையான பட்டுப்புடவைகள், நகைகள் என அனைத்தையும் மாமாவே முன்னின்று எடுத்து தந்தார். காவேரியின் அப்பா தடுத்தபோதும், இருக்கட்டும் கணேசா, இது என் வீட்டு விசேஷம் மாதிரி என்று உரிமையோடு சொல்லிவிட்டார். ஒரு ரகசிய சந்திப்பு. திருமணத்திற்கு ஒரு வாரம் இருந்தபோது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மாமா மீண்டும் காவேரியை சந்திக்க வந்தார். காவேரி இப்போது பயப்படாமல் அவர் தந்த தைரியத்தில் இயல்பாக இருந்தாள். என்ன காவேரி, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்குதா என்று கேட்டபடி அவளை நெருங்கினார். எல்லாம் நடக்குது மாமா, ஆனா ரகு பாவம் இல்லையா? அவருக்கு உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும் என்று காவேரி மெல்ல கேட்டாள்.
மாமா சிரித்துக்கொண்டே அவள் கன்னத்தை தட்டி, அவனுக்கு ஒன்னும் தெரியாது, அவன் வேலையிலையும் வெளியூர் பயணத்திலையும் பிஸியா இருப்பான். அப்போ நீனை பார்த்துக்க நான் இருப்பேன். நீ ரகுவுக்கு நல்ல மனைவியாயிரு, எனக்கு நல்ல காவேரியாயிரு என்று சொல்லி அவளை மீண்டும் ஒருமுறை தழுவிக்கொண்டார். ஊரே வியக்கும்படி கல்யாண வேலைகள் நடந்தன. காவேரியின் பெற்றோர் இப்படி ஒரு மாப்பிள்ளையும் சம்பந்தியும் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் என்று பெருமைப்பட்டனர். ஆனால் காவேரிக்கு மட்டும்தான் தெரியும், இந்த பந்தல், மேளம், தாலி என அனைத்தும் மாமா போட்ட ஒரு பெரிய கோட்டையின் வாசல்கள் என்று. ரகுவின் கழுத்திலிருந்த தாலி அவளுக்கு ஒரு சமூக அந்தஸ்தை தரப்போகிறது. ஆனால் மாமாவின் நிழல் அவளை தொடர்ந்து வரப்போகிறது. கல்யாண வைபவங்கள் முடிந்து மேல சத்தம் ஓய்ந்து காவேரி அந்த அலங்கரிக்கப்பட்ட முதலிரவு அறைக்குள் நுழைந்தாள். பால் சொம்புடன் உள்ளே சென்ற அவளுக்கு உடல் லேசாக நடுங்கியது. ஒரு பக்கம் சட்டப்படி கணவனான ரகு, இன்னொரு பக்கம் தனக்கும் அந்த பக்கத்து வீட்டு மாமாவுக்கும் இடையே இருந்த அந்த புரியாத ரகசிய ஒப்பந்தம் என்றெல்லாம். அறைக்குள் ரகு கட்டிலில் அமர்ந்திருந்தான். காவேரி உள்ளே வந்ததும் எழுந்து நின்று கதவை சாத்தினான். அவன் முகம் மிகவும் பிரகாசமாகவும் அதே சமயம் ஒரு விதமான மரியாதையுடனும் இருந்தது. ரகுவின் பேச்சு. காவேரி, இங்க வந்து உட்காரு என்று மென்மையாக அழைத்தான். அவள் அருகில் அமர்ந்ததும் அவளுடைய கைகளை தன் கைகளுக்குள் எடுத்துக்கொண்டான். எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும். பெரியப்பா தான் இந்த பொருத்தத்தை முடிவு செஞ்சார். அவர் உன்மேல அவ்வளவு அக்கறை வச்சிருக்கார். உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு சத்தியமே வாங்கிக்கிட்டார் என்றான் ரகு. அவர் பெரியப்பா என்று சொல்லும்போதெல்லாம் காவேரிக்கு உள்ளுக்குள் ஒரு மின்னல் வெட்டியது. ரகுவின் பேச்சிலிருந்த அந்த அப்பாவித்தனம் அவளுக்கு சங்கடத்தை தந்தது. காவேரியின் மனநிலை குற்ற உணர்வு. ரகு ஒரு நேர்மையான மனிதனாக தெரிந்தது காவேரியின் மனதை உறுத்தியது. பயம். மாமா சொன்னது போல ரகு வெளியூர் வேலைக்கு செல்லும் நேரங்களில் மாமா இங்கே வருவார் என்பது அவளுக்கு தெரிந்தது. நிதர்சனம். ஆனால் இப்போது தனக்கு முன்னால் இருக்கும் இந்த மனிதன்தான் தன் கணவன் என்பதை அவள் உணர்ந்தாள். ரகு மெல்ல அவள் முக்காட்டை விலக்கி அவள் முக
ரகு மெல்ல அவள் முக்காட்டை விலக்கி அவள் முகத்தை பார்த்தான். ரொம்ப அழகா இருக்க காவேரி, உனக்கு என் மேல முழு சம்மதம்தானே? உன் விருப்பம் இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன் என்றான் ஒரு முதிர்ச்சியான குரலில். அவன் காட்டிய அந்த அன்பு மாமா காட்டிய அந்த ஆவேசமான அணைப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தது. காவேரி மெல்ல தலை நிமிர்ந்து ரகுவின் கண்களை பார்த்தாள். சம்மதம்தாங்க என்று மட்டும் அவளால் சொல்ல முடிந்தது. ரகு அவளை அணைத்துக் கொள்ள காவேரி அவன் மார்கன் சாய்ந்தாள். அந்த நேரத்தில் ஜன்னல் வழியாக வெளியே தெரிந்த அந்த பக்கத்து வீட்டின் விளக்கை பார்த்தாள். அங்கே மாமா இன்னும் தூங்காமல் இந்த அறையையே பார்த்தபடி நின்றிருப்பார் என்பது அவளுக்கு தெரிந்தது. வாழ்க்கை ஒரு விசித்திரமான திசையில் பயணிக்கத் தொடங்கிவிட்டது. கணவனின் அன்பு ஒரு பக்கம், மாமாவின் ரகசிய ஆதிக்கம் ஒரு பக்கம் என காவேரி ஒரு புதிய சாம்ராஜ்யத்தின் அரசியாக மாறத் தொடங்கினாள்.